என்னம்மா?
இன்னைக்கு நான் மூணு நாள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் தங்கட்டுமா அத்தை?
என்ன நெட்டவள்ளி சொல்ற?
அத்தை அது ஒன்றும் இல்லை அத்தை, அம்மா ஞாபகமாவே இருக்கு, அதான் அத்தை கேட்டேன்.
அதெல்லாம் இல்ல, கல்யாணம் முடிச்சு வந்தா மாமியார் வீட்டுல தான் இருக்கணும், மத்த எந்த வீட்டுக்கும் போக கூடாது. அம்மா வீட்டை நினைக்கவே கூடாது, சரியா? நீ பாத்துக்க, உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா எனக்கும் என் பிள்ளைக்கும் யார் சோறு ஆக்கி விடுவா? ஆ, போய் யாருன்னு பாரு போ. யாரு?
உங்க மகதான் அத்தை.
என் மவளா? உள்ள வர சொல்லு.
எத்த நீங்க தானே சொன்னீங்க கல்யாணம் பிடிச்சி போனா அம்மா வீட்டுக்கு போகவே கூடாது, மாமியார் வீட்டில தான் இருக்கணும், அப்புறம் யாரு நம்மளுக்கு சோறு ஆக்கி போடுவான்னு நீங்க தானே சொன்னீங்க. அதெல்லாம் அவங்க மகட்ட சொல்லிட்டு அப்படியே அனுப்பிவிட்டு வந்துட்டேன் அத்தை.
Next day. ஊருக்குள்ள போய் பாரு, மருமகள்க மாமியாவுக்கு என்னென்னலாம் பண்றாளுகன்னு. ஸ்வீட்டு, அல்வா, பாயாசம் எல்லாம் பண்றாளுக. என் வீட்டுல ஒரு டீ காபி போடுறதுக்கு ஆள் இல்ல.
அத்தை இப்ப ஸ்வீட் தானே உங்களுக்கு வேணும், என்ன ஸ்வீட் செய்ய?
இது நம்ம மருமகளா? நம்ம மருமகளை ஒரு நிமிஷத்துல தப்பா நினைச்சிட்டோமே. மருமவ சிட்டு மாதிரி பறக்குறா எல்லாத்துக்கும். மருமவளே ஒரே ஒரு குலோப் ஜாமுன் மட்டும் செஞ்சுதா மருமவளே.
அவ்வளவுதானா? இந்த வரேன் அத்தை. இந்தாங்க அத்தை.
உம், செம்மையா இருக்குப்பா. ம், இப்படி ஒரு டேஸ்ட் பார்த்ததே இல்லை. என் மருமகளை மாதிரி வேற யாருமே செய்ய மாட்டாங்க குலோப் ஜாமுன். ம், சூப்பரா இருக்கு அம்மா. ம்.
அத்தை எடுங்க எடுங்க.
என்னது மருமகளே?
அத்தை மாமியார், பக்கத்து வீட்டு மாமியார் ஸ்வீட் செஞ்சு கொடுத்ததுக்கு ரெண்டு பவுனு தங்க செயின் போட்டாங்களாம். நீங்கள் மூணு செயின் போடுங்க அத்தை, சரிங்களா? அப்பதான் உங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை கிடைக்கும். ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம ஜிகர்தண்டா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.